வீட்டுமனை பட்டா முறைகேடு அலுவலக வளாகத்தில் மாற்றுத்திறனாளி தர்ணா. விக்கிரவாண்டி தாலுகா பனையபுரத்தை சேர்ந்தவர் வரதராஜ் மகன் கனகராஜ், வயது 53. மாற்றுத்திறனாளியான இவர் நேற்று மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது வீட்டுமனை பட்டா முறைகேடு தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி தான் இதுவரை மனு கொடுத்த ஆவணங்களையும் தனது இடத்திற்கான ஆவணங்களின் புகைப்படத்தையும் அடுக்கி வைத்து அதிர்ச்சியை வெளிப்படுத்தினார். பனையபுரம் கிராமத்தில் நிரந்தரமாக வீடு கட்டி வசித்து வருகின்றோம். எனது உடன் பிறந்த அண்ணன் சுப்பிரமணி கடந்த 1995ஆம் ஆண்டு இறந்து விட்டார். அவர் இறந்த பிறகு எனது அண்ணன் மனைவி மீனாட்சி அவரது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். அப்போது ஒரு பத்திரத்தில் எனக்கும் எங்கள் கணவர் குடும்பத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என எழுதி கொடுத்துவிட்டு சென்றார். இந்நிலையில் எனது அண்ணன் சுப்பிரமணிக்கும் மீனாட்சி வாரிசு என்று சான்றிதழ் தவறாக கொடுத்து அதன் மூலம் தனிநபர் ஒருவர் எங்களுக்குரிய வீட்டுமனை பட்டாவை அபகரிக்க முயற்சி செய்து வருகின்றார். இது பற்றி விக்கிரவாண்டி தாலுகா அலுவலகத்திலும் கலெக்டர் அலுவலகத்திலும் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே இந்த பிரச்சனை தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் வரை தனது போராட்டத்தை கைவிட மாட்டேன் என்றார். உடனே அவரை போலீசார் சமாதானப்படுத்தி மாவட்ட கலெக்டரிடம்
யாரும் அங்கே பணப்பத்திரம் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டேஷனில் காசு கொடுக்க கலெக்டரேட் வந்து கலெக்டரே ஆகி கேட்டாங்க. முதலமைச்சர் கண்டிஷன் ஆகி கேட்டாங்க. இல்லை யார் உள்ள இருக்குதுன்னு தெரியலங்க ஐயா. நான் மருந்து குட்டி சாவரத்தை வேறு பொண்டாட்டி கொண்டு சாவரத்தை எனக்கு வேறு வழி கிடையாது. என் பக்கம் நியாயமான கோரிக்கை ஓரமாக போட்டுங்க. நான் நடுமத்தில் உட்காந்து அராஜகம் பண்ணலைங்க ஐயா. எங்கள் பட்டாவை எனக்கு மீட்டு கொடுங்க, வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, கலெக்டரேட் எடுத்துட்டு மனு கொடுத்துன்னு பாருங்க. பாருங்க, நிறைய என் கோரிக்கை நியாயமான கோரிக்கைங்க. இந்த பாருங்க, நாங்கள் தீக்குளிக்கு வந்து ஆமடா மாட்டா தீக்குளிக்கு வந்து இந்த பாரு போட்டுக்கிறாங்க பாருங்க. கலெக்டர் ஆஃபீஸ் தீக்குளிக்கு ஆமடா மாட்டாட்டி வந்துக்கிறாங்க. தீக்குளிக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்து பாருங்க. என் பக்கம் நியாயமான பணம்
என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு இதை சொத்தை மீட்டு கொடுக்க சொல்லுங்க. இது இடத்த ஏன் இடங்க ஆக்கிரம் பண்ணி அராஜகம் பண்ணி எடுத்துக்கிறாங்கல்ல. இது எங்களுக்கு கோர்ட்டுக்கு போயே வரலையே. இப்போ கோர்ட் ஆர்டர் கொடுத்துங்க. யாருக்கிட்ட கொடுத்தாங்க? கோர்ட் ஆர்டர் கொடுத்துங்க ஐயா.
ஒரு நிமிஷம்.